ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்குறதுக்கு குண்டு குண்டாக சாஃப்டாக அதே சமயம் மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளக்க சாஃப்டாகவும் இருக்கக்கூடிய இந்த அப்பத்துக்கு நம்ம முட்டை சேர்க்க தேவையில்லை, பால் சேர்க்க தேவையில்லை, தயிர் சேர்க்க தேவையில்லை. வெறும் மாவை மட்டுமே வச்சு சூப்பராக ரெடி பண்ண போகிறோம். வாங்க, நம்ம மாவு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கப் மைதா இதில் சேர்த்துக்குவோம். நல்லா மாவை வந்து சலிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட கா கப் அளவு சீனி, ஒரு கப் மைதாக்கு கா கப் சீனி, ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க, ரொம்ப போட்டுறாதீங்க. ஒரு ஸ்பூன் அளவு அரிசி மாவு சேர்த்துப்போம். இது கூட வாசனைக்காக ரெண்டு ஏலக்காவை தட்டி இது கூட சேர்த்துக்கிடுவோம். ஏலக்காவை வந்து தோலை எடுத்துட்டு அந்த விதையை மட்டும் தட்டி சேர்த்துருக்கிறேன். இப்போ இதை நம்ம ஃபஸ்ட்டு ட்ரை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம தண்ணி விட்டு மாவை ரெடி பண்ணலாம். நமக்கு வந்து ஒரு கப் தண்ணி இதுக்கு சரியாக இருக்கும். ஒரு கப் மாவுக்கு ஒரு கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். நம்ம தண்ணி விட்டு மாவை இது மாதிரி பதத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். தண்ணி நிறையா விட்டுறாதீங்க, இந்த அளவு தண்ணி இருந்தாலே கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இது கூட வாசனைக்காக ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், நம்ம சாப்பிடும்போது நல்ல மணமாக இருக்கும், அதுக்காக நான் சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு எள்ளு சேர்த்துக்கலாம். கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு, இது எதாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அப்படி எள்ளு இல்லைன்னா நம்ம கருஞ்சீரகம் சேர்க்கலாம், இன்னுமே நல்லா வாசமாக இருக்கும் கருஞ்சீரகம் சேர்க்கும்போது. ஸோ இப்போ நான் என்கிட்ட எள்ளு இருந்ததுனால நான் எள்ளு சேர்த்துருக்கிறேன். இப்போ நம்ம இதை மூடி வச்சு ஒரு ஃபோர் ஹவர்ஸ் விட்டுருவோம். மாவு வந்து நல்லா புளிக்கட்டும். இப்போ நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் மாவு நல்லா ஊறிருக்கு. இதுக்கு நம்ம டைம் இருந்தால் ஆறு மணி நேரம் கூட ஊற வைக்கலாம், இன்னுமே சாஃப்டாக வரும். நான் மதியம் சமைக்கும்போது இதை ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இப்போ ஈவினிங் நம்ம டீ டைமுக்கு இது கரெக்டாக ரெடியாக இருக்குது. இதை நான் குக் பண்ண போகிறேன். மாவு இப்போவே சூப்பராக தான் இருக்குது. இன்னும் டைம் இன்னும் நம்ம ஊற வச்சோம்னா இன்னுமே நல்லா சாஃப்டாக வரும். ஓகே, நம்ம இதை இப்போ சுட ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவு கொஞ்சம் சோடா மாவு சேர்த்துக்கலாம்.
ஏன்னா மைதான்றதுனால உள்ளுக்குள்ள பார்ட்ஸ் வந்து கொஞ்சம் வேகணும். அது அதுக்காக தான் நான் கொஞ்சமாக போட்டிருக்கேன். அதை கரைக்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் அளவு தண்ணி தண்ணி விட்டு நம்ம அந்த சோடா மாவு நல்லா கரைச்சிட்டு மாவில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க, இல்லைன்னா அங்கங்கே நிற்கும். மாவை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மாவை வந்து ரொம்பவும் கலந்துடாதீங்க, ஒரு மாதிரி தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும். ஸோ ஓரளவுக்கு மிக்ஸ் பண்ணதோட இப்போ நம்ம சுட ஆரம்பிச்சிடலாம். இப்போ எண்ணெய் காய வச்சு நல்லா எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் இதை அப்படியே சுற்றுனாப்புல விடுங்க. அப்படியே மொத்தமாக விட்றாதீங்க, ஏன்னா நடுவால் வந்து கொஞ்சம் வேக லேட் ஆகும். நம்ம இந்த மாதிரி விடும்போது சூப்பராக வெந்திருக்கும். நம்ம பூரிக்கு பண்ணுற மாதிரி இது மேலே எண்ணெயை மேலே விட்டோம்னா அழகாக பஃப்னு வரும். நான் கடையில் செய்கிற மாதிரி எக்ஸாக்டாக கேட்டதுனால பெருசாக போட்டிருக்கேன். பார்க்குறதுக்கு நல்லா பெருசாக இருக்கும், சாப்பிட்றதுக்குமே நல்லாயிருக்கும். கொஞ்சம் சிம்மில் வச்சு பொறுமையாக வேக வைங்க, அப்போ தான் நடுவால் வெந்திருக்கும். நம்மளோட அப்பம் சூப்பராக ரெடி ஆகிருக்கு. பார்க்குறதுக்குமே அவ்வளோ அழகாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு நல்லா மேலே கிறிஸ்பியாக உள்ளுக்குள்ளே சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம சாப்பிடும்போது அந்த எள்ளு அது கடிபடும் போது வாசமாக நல்லாயிருக்கும். அவசியம் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இது வந்து சாஃப்டாக வர்றதுக்கு முட்டையோ தயிரோ பாலோ பால் மாவோ எதுவுமே சேர்க்கலை. வெறும் மைதா மாவு மட்டுமே வச்சு ரெடி பண்ணியிருக்கோம். ஈஸ்ட்டு கூட சேர்க்கல. ஸோ வெறும் மாவு மட்டும் வச்சு கொஞ்சம் நேரம் ஊற வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட அப்பம் சூப்பராக ரெடி ஆயிருக்கு. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.